ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தலைவன் ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டுருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஒரு கேப்டனுக்கும் ஒரு தலைவனுக்கும் வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேப்டனை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா பிளேயர்ஸையும் வந்து ஆட வைக்கணும், டீமை நல்லபடியாக வந்து லீட் பண்ணணும், கொண்டு போகணும், இதெல்லாம் வந்து ஓகே. பட் இதை தாண்டி ஒரு தலைவனாக வந்து எப்போ ஒரு கேப்டன் வந்து மாறுவார் அப்படின்னா, அவர் வந்து தன்னோட இடத்த வந்து மற்றவங்களுக்காக வந்து விட்டு கொடுக்கறது, தன்னை பற்றி பெருசாக வந்து யோசிக்காமல் டீமுக்காக, டீமுக்கு என்ன பண்ணணும், டீமுக்கு என்ன தேவை, அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கிறப்ப தான் வந்து தலைவனாக வந்து மாறுவார். இந்த மாதிரி நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, தோனி வந்து ஒரு தலைவனாக வந்து மாறினார். எப்போ அப்படின்னா, அவர் வந்து கேப்டனாக இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு தகுந்த மாதிரி தன்னோட இடத்த வந்து மாற்றிக்குவார். இப்போ வந்து ஒரு ஓப்பனிங் பிளேயர்னால் ஓப்பனிங் தான் ஆடுவாங்க, ஃபினிஷர்னால் ஃபினிஷிங் தான் பண்ணுவாங்க, மிடில் ஆர்டர் பேட்டர்னால் மிடில் ஆர்டர் தான் பண்ணுவாங்க. பட் தோனியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து நல்ல ஒரு டீம் வந்து நல்ல ஸ்டேஜில் வந்து இருக்குது அப்படின்னா அவர் ஆட மாட்டார், யங் பிளேயரை வந்து ஆட வச்சிருவார். இல்லை ரொம்ப ப்ரெஷராக இருக்குது இந்த மாதிரி சமயத்தில் வந்து யங்ஸ்டர் அனுப்பி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அவருக்கு வந்து இன்னும் ப்ரெஷரை உண்டு பண்ணும். டீம் தோக்குற மாதிரி இருக்கிறப்ப அந்த ப்ரெஷரை தான் மேலே போட்டுக்குவார். அப்போ போய் ஆடுவார், ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தா தோல்விக்கு நான் தான் காரணம், என்னால் தான் தோத்துச்சு அப்படிங்கிற மாதிரி பழியை தூக்கி தான் மேலே வந்து போட்டுக்குவார். அப்போ வந்து தன்னோட இடத்த யங்ஸ்டருக்கு வந்து விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக வந்திருந்தார். இது வந்து தோனிக்கு முன்பிருந்தே ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். சௌரவ் கங்குலி கூட பார்த்தீங்கன்னா அவரோட இடத்த தோனிக்காக வந்து விட்டு கொடுத்தார். அந்த போட்டியில் வந்து தோனி வந்து அவரை ப்ரூஃப் பண்ணார். அதே மாதிரி தோனி அவரோட இடத்த பல யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து விட்டு கொடுத்தாரு. இப்போ ரோஹித்தை வந்து ஓப்பனிங் ஆட வச்சதே வந்து தோனி தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா பல மாதமாக ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார். ரோஹித்துக்கு மேலே பல விமர்சனங்களை எல்லாரும் முன் வச்சுட்டு இருக்காங்க. ரோஹித்தை உடனே வெளில அனுப்பணும், ரோஹித்தை கேப்டன் பொறுப்புலேருந்து வந்து தூக்கணும், இவர் இனிமேல் வந்து ஆடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையாக பல விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு மேட்ச் மூலமாக rohit sharma வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த பதிலடி கொடுத்த பிறகுமே கூட அந்த பதிலடியை பற்றி அவர் ஃபார்முக்கு வந்ததை பற்றிலாம் வந்து பெருசாக rohit sharma வந்து யோசிக்கவே இல்லை. அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆயிட்டார். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிரவுண்டில் எல்லாருமே வந்து போன பிறகு வந்து தனியாக போயிட்டு கிரவுண்டில் நின்று நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சிருக்காரு. அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி வந்து போகிறது அப்படிங்கிறத பற்றி அவர் வந்து யோசிச்சிருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோ வந்து சோசியல் மீடியாவில் இப்போ வந்து லீக் ஆயிருக்கு. இப்போ இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ரெண்டாவது ODI போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma 119 run, அதுவும் வந்து 90 பந்தில் 132 ஸ்ட்ரைக் ரேட்டோடு பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஆடிருக்காரு. இந்தியா தரப்புலேருந்து ஒட்டுமொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 9 சிக்ஸ் தான் அடிச்சிருப்பாங்க. அதில் 7 சிக்ஸ் வந்து ROHIT அடித்தது தான், ஒரு சிக்ஸ் வந்து கில் அடித்தார், இன்னொரு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து அடித்தார். எப்பப்பெல்லாம் டீம் இந்தியா அதிகமான சிக்ஸர்கள் வந்து அடிக்கிறாங்களோ அப்போ வந்து ROHIT இருந்தால் மட்டும்தான் அது வந்து பாசிபிளாக இருக்கும். ரோஹித்தை தாண்டி rishabh pant இன்னும் ஒரு சில வீரர்களை வந்து சொல்லலாம். ஸோ அவங்களாம் இருக்கிறப்ப மட்டும்தான் சிக்ஸ் எண்ணிக்கை அதிகமாக போகும். அந்த வகையில் வந்து இப்போ ஃபார்முக்கு வந்துட்டார். பல மாதத்துக்கு பிறகு வந்து எல்லா விமர்சனத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டார். அப்போ வந்து அந்த ஃபார்முக்கு வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு டீம் பிளேயர்ஸோடு வந்து சந்தோஷமாக இருந்து அந்த மாதிரிலாம் வந்து rohit sharma வந்து இல்லை, அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டார், ஃபார்முக்கு வந்துட்டார், ஓகே. அடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி எப்படி வந்து ஜெயிக்கிறது, ஸோ அடுத்த கட்டம் என்ன, ஸோ இது சம்மந்தமாக கம்பீர் கிட்ட நீண்ட நேரம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதேமாதிரி எல்லா பிளேயர்ஸும் வந்து போன பிறகு ஜாலியாக பேசிட்டு அந்த ஒரு வெற்றியை, ஏன்னா நம்ம 2 ஓடியில் தொடர்ந்து ஜெயிச்சிட்டோம், தொடரை கைப்பற்றிட்டோம், அந்த ஒரு ஜாலி மூடில் எல்லோரும் இருக்கிறப்ப rohit sharma மட்டும் கிரவுண்டுக்கு வந்து தனியாக நின்று சாம்பியன்ஸ் ட்ராஃபி பற்றி வந்து யோசிச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் கம்பீர்கிட்ட அது சம்மந்தமாக வந்து பேசினதாக சொல்லப்படுது. அதேமாதிரி தனியாக இருந்து என்ன பண்ணலாம், எப்படி சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டார். அப்போ வந்து தன்னை பற்றி தான் ஃபார்முக்கு வந்துட்டோம், செஞ்சுரி போட்டோம்னா தன்னை பற்றி யோசிக்காமல் டீமை பற்றி தான் அதிகமாக வந்து rohit sharma வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. நன்றி.